இயேசுவில் அன்பான இறைமக்களே, டிவைன் தமிழ் சேனலின் தவக்கால சிந்தனைகளில் மற்றுமொரு காணொலி வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த தவக்காலத்தில் நாம் கேட்கின்ற இறைவார்த்தைகளை, இறை சிந்தனைகளை நம் முழு மனதோடு நம் உள்ளத்துள் ஏற்று அவற்றை தியானித்து அந்த வார்த்தைகள் காட்டும் வாழ்க்கை பாதைக்கு நம்மை வழிநடத்தி செல்ல இந்த காணொளிகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆண்டவருடைய குரலை கேட்டு அவருடைய கட்டளைகள் அனைத்தையும் தவறாமல் கடைபிடித்து நலம் பயக்கும் அவரது நெறிகளுக்கு செவிசாய்த்து வாழ்ந்தால் கடவுளுடைய உடனிருப்பு என்றென்றும் நம்மிடம் நிலைத்திருக்கும். மாறாக அவரது வார்த்தைகளை உதாசீனப்படுத்தி அவரது குரலுக்கு செவிசாய்க்காமல் அவர் தருகின்ற எச்சரிக்கைகளையும் மீறி மனதளவில் உறுதியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளாமல் வாழ்ந்தால் ஆண்டவருடைய சினத்திற்கு ஆட்படுபவர்களாக நாம் மாறிவிடுவோம் என்பதை இந்த தவக்காலத்தில் நாம் உணர்ந்து கொண்டு ஆண்டவருக்கு விருப்பமான வாழ்க்கையை வாழ்வோம் என்ற சிந்தனையோடு இன்றைய இறை வார்த்தைகளுக்கு செவிமடுப்போம். லூக்கா நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் பதினான்கு முதல் இருபத்தி மூன்று வரையுள்ள இறை வார்த்தைகள். ஒரு நாள் இயேசு பேச்சிழந்த ஒருவரிடமிருந்து பேயை ஓட்டினார். பேய் வெளியேறவே பேச்சற்ற அவர் பேசினார். கூட்டத்தினர் வியந்து நின்றனர். அவர்களுள் சிலர், பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். வேறு சிலர் அவரை சோதிக்கும் நோக்குடன் வானத்திலிருந்து ஏதேனும் ஓர் அடையாளம் காட்டுமாறு அவரிடம் கேட்டனர். இயேசு அவர்களுடைய சிந்தனைகளை அறிந்து அவர்களிடம் கூறியது, தனக்கு எதிராக தானே பிளவுபடும் எந்த அரசும் பாழாய்ப்போகும். அவ்வாறே பிளவுபடும் வீடும் விழுந்துவிடும். சாத்தானும் தனக்கு எதிராக தானே பிளவுபட்டு போனால் அவனது அரசு எப்படி நிலைத்து நிற்கும்? பெயல்செபூலை கொண்டு நான் பேய்களை ஓட்டுகிறேன் என்கிறீர்களே, நான் பெயல்செபூலை கொண்டு பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் உங்களைச் சேர்ந்தவர்கள் யாரை கொண்டு பேய் ஓட்டுகிறார்கள்? ஆகவே அவர்களே உங்கள் கூற்று தவறு என்பதற்கு சாட்சிகள். நான் கடவுளின் ஆற்றலால் பேய்களை ஓட்டுகிறேன் என்றால் இறையாட்சி உங்களிடம் வந்துள்ளது அல்லவா? வலியவர் ஆயுதம் தாங்கி தம் அரண்மனையை காக்கிற போது அவருடைய உடைமைகள் பாதுகாப்பாக இருக்கும். அவரை விட மிகுந்த வலிமையுடையவர் ஒருவர் வந்து அவரை வென்றால் அவர் நம்பியிருந்த எல்லா படைக்கலங்களையும் பறித்து கொண்டு கொள்ளை பொருளையும் பங்கிடுவார். என்னோடு இராதவர் எனக்கு எதிராக இருக்கிறார். என்னோடு இணைந்து மக்களை கூட்டி சேர்க்காதவர் அவர்களை சிதறடிக்கிறார் என்றார். ஆமேன். இறையேசுவில் அன்பான இறைமக்களே, நம்மீதான இறைவனின் உடனிருப்பை சில எளிய நடவடிக்கைகள் வழியாக இறைவன் நம்மிடம் என்றென்றும் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். மனித சிந்தனைகளுக்கு அப்பாற்பட்டவர்தான் கடவுள். அவரது செயல்கள், அவரது அருஞ்செயல்கள் நம்முடைய சிந்தனைகளால் கட்டுப்படுத்த முடியாதவை. அத்தகைய செயல்களை நாம் நமது நுண்ணறிவின் வாயிலாக எந்த அளவிற்கு உணர்ந்து கொண்டுள்ளோம் என்பதை பொறுத்துதான் இறைவன் மீது நமக்குள்ள பற்றுறுதி வெளிப்படும். இன்று நாம் வாசிக்க கேட்ட இறைவார்த்தையில் கூட இயேசு பேச்சிழந்த ஒருவருக்கு நலமளித்த போது அங்கிருந்த மக்கள் அவர் கடவுளின் பெயரால் தான், கடவுளின் ஆற்றலால் தான் அந்த நோயை குணப்படுத்துகிறார் என்பதை உணர்ந்து கொள்ளாமல் அவரது செயலை சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்கிறார்கள். அதை புரிந்து கொண்ட இறைமகன் நம்மை விட ஆற்றல் மிகுந்த ஒருவரது துணை கொண்டு நாம் செயல்பட்டால் மட்டுமே எதிரியை வீழ்த்திவிட முடியும். மாறாக வலுவிழந்ததை பற்றி கொண்டு வாழ்ந்தால் நம்முடைய செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்காது என்பதை தன்னுடைய போதனைகள் வழியாக தெளிவுபடுத்துகிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் வலுவற்ற நம்பிக்கைகளின் மீது நமது கவனத்தை திருப்பாமல் முழு ஆற்றலும் முழு வல்லமையும் நிறைந்திருக்கின்ற நம்மையெல்லாம் படைத்து காத்து வழிநடத்துகின்ற எல்லாம் வல்ல இறைவன் மீது முழு பற்று கொண்டு அவரை முழுவதுமாக நம்பி அவரது செயல்பாடுகளை புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை பயணத்தை அமைத்து கொண்டால் நமக்கு ஏற்படுகின்ற இடர்கள் அனைத்தையும் வெற்றி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். ஆமீன். ஜெபிப்போம். எங்கள் வாழ்க்கைக்கு அன்றாடம் வலுவூட்டுகின்ற இறைவா, உம்முடைய வார்த்தைகள் மீதுள்ள நம்பிக்கையின் பொருட்டு எங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இடர்களை நாங்கள் வெற்றி கொள்ள செய்த உமது பேரன்பிற்காக உமக்கு நன்றி. நீர் ஒருவரே வலிமை மிக்கவர், எமக்கு வெற்றிகளை தேடித் தருபவர், எங்களுக்கு ஏற்படுகின்ற இடர்களிலிருந்து எங்களை பாதுகாத்து எங்களுக்கு அரணாக விளங்குபவர் என்ற நம்பிக்கையில் நாங்கள் உறுதியோடு இருக்க எங்களுக்கு துணை புரியும். உம்மையே உறுதியாக பற்றி கொண்டு உம்முடைய திட்டத்தின்படி எங்கள் வாழ்வை நாங்கள் மாற்றிக்கொள்ள எங்களுக்கு வழிவகை புரியும். உம்முடைய வல்லமையை உணர்ந்து கொள்ளாமல் உம்முடைய உடனிருப்பை உதாசீனப்படுத்தி பிற நம்பிக்கைகள் மீது நாங்கள் பற்றுக்கொண்டு அலைந்த தவறான செயல்களுக்காக உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். உம் ஒருவரால் மட்டுமே எங்களை காப்பாற்ற முடியும் என்பதை நாங்கள் உறுதியாக நம்பியிருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் எதிர்கொள்ளும் இடர்கள், துன்பங்கள் என்ன என்பதை நீர் அறிவீர். உம்முடைய உடனிருப்பின் துணை கொண்டு அவற்றிலிருந்து நாங்கள் வெற்றி பெற எங்களுக்கு உதவி புரியும். எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அன்றாடம் வழிநடத்தி செல்ல தேவையான அனைத்து நலன்களையும் எங்களுக்கு நிறைவாக தாரும். எங்களில் நோய்வாய்ப்பட்டோர் தங்கள் நோய்களிலிருந்து விரைந்து நிவாரணம் பெறவும், கல்வி கற்கின்ற குழந்தைகள் தாங்கள் பயிலும் கல்வியின் துணை கொண்டு வாழ்வில் வெற்றி பெறவும், எங்களுக்கு ஏற்படுகின்ற பொருளாதார சிக்கல்களிலிருந்து நாங்கள் விடுபடவும் வேண்டிய வரங்கள் அனைத்தையும் நிறைவாக எங்களுக்கு பொழியும். உம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையில் நாங்கள் எள்ளளவும் தவறாமல் இருக்க எங்களுக்கு உதவி புரியும். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருளாசீர் இன்றும் என்றும் நம் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.